வணக்கம், உங்கள் விக்கிராஜ். அஜித்குமார் அவருடைய கொலை வழக்குல திருப்புவனம் பகுதியில பயங்கர சலசலப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த சலசலப்புக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஜித்குமார் அவருடைய உடலை வாங்க அங்குள்ள பொதுமக்கள், அஜித்குமார் அவருடைய நண்பர்கள் அனைவரும் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, மெயினா அங்க வந்து ஒரு போராட்டம் மறியல் மாதிரி பண்ணிருக்காங்க. எங்களுக்கு உடலை வாங்க முடியாது, எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்ற மாதிரி போராட்டத்தை தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த போராட்டத்துக்கு கிறுக்குத்தனமான வேலை சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, அந்த கிறுக்குத்தனமான வேலை நடந்துட்டு இருக்குங்க.
ஒரு கிளிய.
அங்க உள்ள ஒரு மண்டபத்துல அங்க உள்ள ஊர் பெரியவர்கள் எல்லாம் கூடி வச்சு அங்க உள்ள ஒரு அதிகாரி, காவல்துறையில உள்ள அதிகாரியும் சேர்ந்து அஜித்தோட அம்மா, அஜித்தோட தம்பி, அப்புறம் அஜித்தோட பெரியம்மா, பெரியப்பா, சித்தி அப்படின்ற உறவு முறை எல்லாருமே கூட்டி வச்சு அங்க சமரசம் பேசிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வெளியில இருந்து மக்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க மறியலும் பண்ணிட்டு இருக்க சூழ்நிலையில ஒருத்தர் வந்து ஜன்னல் வழியா ஒரு வீடியோ எடுக்கிறாரு. அப்படி என்னதான் பேசுறாங்க இவங்க, மறியலுக்கு இவங்க வந்து சமரசமா பேசி நீதி நம்மளுக்கு செய்யப்படுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போது தான் தெரியுது அங்க வந்து சமரசம் பேசுறாங்க. அந்த சமரசத்தை கேட்டு உள்ள இருந்து ஒரு நபர் வந்து டோரை சாத்துறாரு, விண்டோவை. விண்டோ சாத்தணும்னு அங்க பயங்கர சலசலப்பாகுது. அஜித்குமாரோட நண்பர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே ஓடி போய் டோரெல்லாம் உடைக்கிறாங்க. பயங்கர கலவரமா நடந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சிபிஐ உண்மையில என்ட்ரி கொடுத்துட்டாங்க. உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி சீக்கிரமா சிபிஐ விசாரணை வந்து சீக்கிரமா நடத்தி சீக்கிரமா டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால சிபிஐ வந்து விரைந்து பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையில அஜித்குமார் அவருடைய வழக்குல நம்மளுக்கு எல்லாருக்குமே நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். அங்க நடந்த அந்த காட்சி இப்பொழுது உங்களுக்காக நம்மளுடைய சேனல்ல.
அடிச்சாங்களா? ஆ.